வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிராமத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான். ஆமாங்க, வாங்க வீடியோவில் பார்க்கலாம் என்ன அந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு கேட் இருக்கு இல்லையா, அந்த கேட்டில் ஏறி விழுந்து போய் தான் அந்த பொருளை நம்ம எடுக்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா, கிராமங்களில் மழைக்காலங்களில் அந்த முளைக்கக்கூடிய அந்த காளான் தாங்க. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா மணல் ஏரியா அப்படிங்கிறனால அதிக அளவில் மழைக்காலங்கள் அப்படின்னாலே இந்த காளான்கள் வந்து அங்கங்கே முளைச்சி நிற்கும். பாருங்கள், இது பேர் வந்து முட்டை காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த ஏரியாவில் முளைக்கும், இந்த ஏரியாவில் முளைக்காது அப்படிங்கலாம் கிடையாது. மணல் ஏரியாவில் அதிகமாக புது மணல் இருக்கக்கூடிய வீடு கட்டாத பகுதிகள்லாம் அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆற்றோரங்களில், கடலில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அதிக அளவு மணல் பரப்பில் எங்கேனாலும் இருக்கும். இந்த காளான் வந்து லைட்டாக மழை பெஞ்சாலே போதும், அங்கங்கே முளைக்க முளைக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பாருங்கள், இது வந்து பழைய காளான், பிடுங்காம விட்டாச்சு. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலி இடம், அந்த இடத்துல தான் காளான் முளைச்சிருந்துச்சி. நான் அதை வந்து நான் பறித்தேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா, வீட்டில் போய் இதை சமையல் பண்ணி இதை சாப்பிட போகிறேன். பாருங்கள், மொத்தம் வந்து நமக்கு நாலு காளான்கள் கிடச்சிது அன்றைக்கி மட்டும். ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையிலேயே இதை பறிக்கிறதுக்காக நிறைய பேர் போவாங்க. போனால் நிறைய காளான்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிலாம் பறிச்சுட்டு வருவாங்க. ஆனால் எனக்கு கிடச்சது ஒரு நாலு காளான் தான். பாருங்கள், சுற்றி ஒரு காலி இடம் தான். சுற்றி சுற்றி பார்த்தேன், வேறு எங்கேயுமே காளான்கள் இல்லை. அதோடு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இருக்கிற காளான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வேலியை தாண்டி விழுந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், சுற்றி சுற்றி பார்த்தா வெறும் செடிகள் தான் இருக்குது. இது வந்து மழைக்காலங்கள், அதனால் அடிக்கடி நமக்கு வந்து இந்த காளான்கள் கிடைக்கும். அதாவது கடையில் விற்கிற காளானுக்கும் இதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்தாச்சுங்க, கொட்டியாச்சு ஒரு கவரில் கொண்டு வந்து. இது யாராவது பார்த்தாங்கன்னா கண் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவரில் போட்டு தனியாக கொண்டு வந்தேன். அம்மாட்ட சமையல் பண்ண கொடுத்தாச்சு. அவங்க முதல்ல க்ளீன் பண்ணுறாங்க. பாருங்கள், இன்றைக்கி அம்மா தான் இந்த காளானை சமைக்க போகிறாங்க. நல்லா அந்த காளானை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி கழுவணும். கழுவிட்டு மேலே அந்த தோல் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தடவை கழுவணும் அப்படின்னா அந்த காளான் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும், நீட்டாயிரும். அதை அப்படியே நம்ம பொடுசு பொடுசாக அப்படி நீட்டாக நறுக்கி அப்படியே ஒரு சட்டியில் போட்டுக்க வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த காளானை வந்து சாப்பிட்டு எனக்கு பழக்கம். இன்றைக்கி வந்து அம்மா செய்கிறாங்க. ரொம்ப காலமாகவே அம்மா கையால் தான் அந்த காளானை சாப்பிடுவோம். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வீட்டுக்கார அம்மாவும் சமைப்பாங்க, இருந்தாலும் அம்மா வந்து சமைக்கிறது ஸ்பெஷல் தானே வச்சுக்கோங்களேன்.
இதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, காளான் குழம்புலாம் வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா போட்டு வைப்பாங்க. இன்றைக்கி வந்து நான் சீக்கிரமாக எனக்கு செய்யுங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இந்த ஃபஸ்ட்டு முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த காளானை பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தது உடனே நான் வந்து எங்கள் அம்மாவை சமைக்க சொன்னேன். அதனால் முடியாது அப்படின்னாங்க. நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரம் சமைக்க சொன்னேன். அவசர அவசரமாக காளான்லாம் அரிஞ்சு சட்டியில் வச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, காளானில் வந்து குழம்பாவும் வைக்கலாம், இந்த மாதிரி கூட்டு மாதிரி வைக்கலாம். கூட்டு வைக்கும்போது வர மிளகா போட்டு வைப்பாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரியல, அவங்க பச்சை மிளகா போட்டு வித்தியாசமாக வைக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே லேசாக தண்ணியில் வேக வச்சு அதுக்கு மேலே அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டு மஞ்சள் தூளை போட்டுறாங்க. போட்டு மூடி வச்சிட்றாங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க அந்த காளான் வந்து வெந்துடும். பாருங்கள், வெந்துருச்சு. இன்றைக்கி வந்து காளான் சமைச்சதில் கொஞ்சம் சுவை என்னமோ கம்மி தான். ஆனால் வந்து எப்பயுமே வந்து காளான் வீட்டில் செஞ்சாங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம பழைய கஞ்சிக்கு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சுவை இருக்கும். அது சொல்லவே முடியல. அந்தளவுக்கு ஒரு பழைய கஞ்சிக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, நீங்களும் நீங்களும் இந்த மாதிரி காளான் சமைச்சு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய வீடியோக்கள் உங்களை காத்திருக்குது. அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ந NAVEEN RAM EXPRESS Ramkumar. நன்றி, வணக்கம் நண்பர்களே.